டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தவறான தீர்ப்பு, உச்சநீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு, நீதிபதிகளுக்கு நீதிபதிகளே கொடுத்த தண்டனை, நாடு முழுக்க நீதிபதிகள் கடும் அதிர்ச்சி, மத்திய அரசு செய்யப்போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே யஷ்வந்த் வர்மா என்கிற டெல்லி உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி நூறு கோடி கருப்பு பணம் மோசடியில் சிக்கியுள்ளார். இந்த நிலையில் தற்போது அந்த நீதிமன்றம் இன்னொரு சர்ச்சையிலும் சிக்கியுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன ஒரு தவறான தீர்ப்புக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்திருக்கும் தண்டனை நாடு முழுக்க நீதித்துறையை அதிரவிட்டுள்ளது. அதாவது டெல்லியை சேர்ந்த சிஷா ரத்தோர் என்கிற பெண் மற்றும் அவரது கணவர் மீது ஒன்று புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் மோசடி செய்ததாக நெட் சிட்டி சிஸ்டம்ஸ் என்கிற ஒரு நிறுவனம் புகார் அளித்ததில் அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் அதையடுத்து டெல்லி கூடுதல் முதன்மை நீதிமன்ற நீதிபதி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அவர்கள் இரண்டு பேருக்கும் ஜாமீன் வழங்கினார். இதை எதிர்த்து நெட் சிட்டி சிஸ்டம் என்கிற அந்த நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் அவர்களது ஜாமீனை ரத்து செய்வதோடு இரண்டு வாரங்களில் விசாரணை நீதிமன்றத்தில் சரணடைய உத்தரவிட்டது. இதையடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூறுகையில், ஒரு வழக்கில் விசாரணை முடிவுக்கு வருவதற்கு முன்பே அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு பெருநகர நீதிபதி ஜாமீன் வழங்கியிருக்கிறார். அதை பார்த்த அமர்வு நீதிபதியும் தலையிடவில்லை. இப்படி இரண்டு நீதிபதிகள் தவறு செய்ததை பார்த்த பிறகும் எங்களால் அதை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அதனால் இந்த உத்தரவை வழங்கிய இரண்டு நீதிபதிகளுக்கும் நீதித்துறை சிறப்பு பயிற்சி ஏழு நாட்களுக்கு வழங்க வேண்டும். இதற்கு டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி இந்த வழக்கின் விசாரணை அதிகாரிகள் காவலில் எடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியுள்ள நீதிபதிகள், டெல்லி போலீஸ் கமிஷனர் அவர்களது நடத்தை குறித்து நேரடியாக விசாரணை நடத்தி தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார்கள். இப்படி ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட இரண்டு பேரின் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அவர்களை இன்னொரு நீதிபதி தலையிட்டு ஜாமீனில் வெளியே கொண்டு வந்தது நீதித்துறை வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி டெல்லி உயர்நீதிமன்றம் மட்டுமின்றி இனிமேல் நாடு முழுக்க உள்ள அனைத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட இருக்கிறார்கள். இதுபோன்று தவறான தீர்ப்புகளை சொல்லும் நீதிபதிகளை உடனடியாக கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை என்பதன் பெயரில் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாம். ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து பல மாநில உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் இதுபோன்ற பயிற்சி கொடுக்க வேண்டும். தொடர்ந்து தவறான தீர்ப்புகளை சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். இதே நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் நீதிமன்றங்களின் மீது பொதுமக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்பட்டுவிடும். அதனால் இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் இன்னும் தீவிரமாக கவனம் செலுத்தி அனைத்து மாநில உயர்நீதிமன்றங்களையும் அங்குள்ள நீதிபதிகள் சொல்லும் தீர்ப்புகளையும் இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பிலிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு கோரிக்கைகள் வலுத்து வருகிறது.
முக்கியமாக ஜாமீன் மனுக்கள் தான் நீதிமன்றங்களுக்கு காமதேனு போன்று திகழ்கிறது. குற்றவாளிகளுக்கு சம்பந்தப்பட்ட தீர்ப்புகளுக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றங்களில் ஒரு லட்சத்திலிருந்து நூறு கோடி வரை ஜாமீன்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த அடிப்படையில் தான் டெல்லி நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் நூறு கோடிக்கு மேல் சிக்கிய பணத்தில் ஜாமீனில் லஞ்ச பணமே பெரும் பகுதியாக இருந்துள்ளது. அதனால் இதுபோன்று குற்றவாளிகளிடம் பணம் வாங்கிக் கொண்டு ஜாமீன் கொடுக்கும் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு இந்தியாவில் நீதித்துறை மிக மோசமாகிவிட்டது. ஒரு நீதிபதி நூறு கோடி கருப்பு பணம் வைத்திருந்த விவகாரம் அம்பலத்துக்கு வந்த போதும் கூட இப்போது வரை அவரை பதவியிலிருந்து நீக்க முடியவில்லை. இப்படிதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உள்ளது. இதுபோன்று இருந்தால் எப்படி நாட்டில் குற்றங்களை குறைக்க முடியும்? அதனால் இதுபோன்று தவறான தீர்ப்பு சொல்லும் நீதிபதிகளுக்கு ஏழு நாள் பயிற்சி எல்லாம் வேலைக்காகாது. கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல் கட்டமாக அவர்களை பதவியிலிருந்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். இரண்டாவதும் இதே தவறு செய்தால் பதவியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அதற்கான அதிரடியான சட்டங்களை உச்சநீதிமன்றம் கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீதிபதிகள் செய்யும் இது போன்ற குற்றச் செயல்களை ஒருபோதும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் இதுபோன்று குற்றம் செய்த நீதிபதிகளுக்கு எதிராக கண்துடைப்பு நாடகம் ஆடுவதை போன்று பயிற்சி கொடுப்பதை விட்டுவிட்டு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலரும் உச்சநீதிமன்றத்தை நோக்கி கருத்து கூறி வருகிறார்கள். அடுத்த செய்தி. கரூர் விவகாரத்தில் senthil balaji பதட்டமடைவது ஏன்? annamalai அதிரடி கேள்வி. கரூரில் நடிகர் விஜயின் பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் திமுகவின் முன்னாள் அமைச்சர் senthil balaji மீது தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நேரத்தில் அதை விசாரிக்க ஒரு நபர் ஆணையத்தை தமிழக அரசு அமைத்துள்ளது. ஆனால் திடீரென்று senthil balaji மீடியாக்களை சந்தித்து இது குறித்து பதட்டத்துடன் சில செய்திகளை வெளியிட்டிருப்பது அவர் மீது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், கரூர் தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் மத்திய பாஜக அரசு ஏழு எம்பிக்களை நியமித்து விசாரணை நடத்துவது போன்று ஒரு நபர் ஆணையமும் விசாரணை நடத்தியிருக்கிறது. குறிப்பாக ஓய்வு பெற்ற நீதிபதியை விடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று மத்திய பாஜக அரசு கேட்டுக்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் முன்னாள் அமைச்சரான திமுகவின் senthil balaji மீடியாக்களை சந்தித்து புதிய கதைகளை கூறியிருப்பது அவருக்கு பெரும் பதட்டம், பயம் ஏற்பட்டிருப்பதை வெளிப்படுத்துகிறது. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் senthil balaji எப்படி கருத்து கூற முடியும்? அதோடு இந்த கூட்டத்தில் கத்தி குத்து நடந்ததாகவும் கூறுகிறார்கள். அது குறித்து விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது இவர் மீடியாக்களை சந்தித்து அது எல்லாமே வதந்தி என்கிறார். இந்த வழக்கை திசை திருப்பும் நோக்கத்தில் senthil balaji செயல்படுவது நன்றாக தெரிகிறது. அதனால் சம்பந்தமில்லாமல் தாமாக ஆஜராகி தவறான தகவல்களை வெளியிட்ட senthil balaji மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று annamalai கோரிக்கை வைத்திருக்கிறார். அடுத்த செய்தி. ஹேமமாலினியுடன் டெல்லி விரைந்த ஆதவ் அர்ஜுனா amithshaவை சந்திக்கிறார்.
கரூரில் நடைபெற்ற நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு சம்பந்தமாக மத்திய பாஜக சார்பில் பாஜகவின் எம்பி ஹேமமாலினி தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழு நேரில் விசாரணை நடத்தியது. இந்த நேரத்தில் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதவ் அர்ஜுனா டெல்லி விரைந்துள்ளார். குறிப்பாக கரூரில் நடைபெற்றது இயல்பான கூட்ட நெரிசல் இல்லை, அங்கே அசாதாரணமான சூழல் இருந்துள்ளது. அதனால் இதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். உள்நோக்கம் கொண்ட சிலர் இந்த கூட்டத்துக்குள் சென்று நெரிசலை ஏற்படுத்தியுள்ளார்கள் என்று ஹேமமாலினி தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அப்படி தாங்கள் பொதுமக்களிடத்தில் விசாரித்த கருத்துக்களை அறிக்கையாக இன்று டெல்லியில் மத்திய அமைச்சர் amithshaவிடம் கொடுக்கிறார். அப்போது அவருடன் ஆதவ் அர்ஜுனாவும் amithshaவை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதோடு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்திலும் ஆளும் திமுகவும் காவல்துறையினரும் உள்ளூர் ரவுடிகளை பயன்படுத்தி இந்த குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி மின்சாரத்தை துண்டித்ததோடு உண்மையை மறைக்க நள்ளிரவில் பிரேத பரிசோதனை செய்ததாகவும் கூறியுள்ளார்கள். குறிப்பாக இந்த துயரத்தை ஆளும் திமுகவை செய்ததாக அவர்கள் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியுள்ளார்கள். இப்படி ஒரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவை தமிழக வெற்றிக் கழகம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கும் நிலையில் தற்போது டெல்லியில் எம்பிகள் குழு கொடுக்கும் புகாரோடு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தானும் புகார் அளிப்பதற்காகவே டெல்லி சென்றுள்ளார் ஆதவ் அர்ஜுனா. அந்த வகையில் இந்த விவகாரத்தை சத்தமில்லாமல் முடித்துவிட வேண்டும் என்று நினைத்த மு க ஸ்டாலினுக்கு தற்போது சிக்கல் மேல் சிக்கல் அதிகரித்துள்ளது. அதிலும் ஒரு நபர் ஆணையத்தை வைத்து இந்த விஷயத்தை எளிதாக முடித்துவிடலாம் என்றுதான் அவர் கணக்கு போட்டார். ஆனால் தற்போது பாஜக எம்பிகள் குழுவினர் மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகமும் இது குறித்து மாறி மாறி டெல்லியில் புகார் அளிப்பதால் இந்த விவகாரம் இன்னும் வீரியம் பெற்றுள்ளது. குறிப்பாக தேசிய எம்பிகள் குழு இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் கரூர் சம்பவம் திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்பது தெரியவந்துள்ளது.
பாஜகவுடன் விஜய் கூட்டணியா? nayinar nagendran கொடுத்த பதில். கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறது. அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை கைது செய்ய காவல்துறை துரத்தி வருகிறது. இதற்கிடையே நீதிமன்றத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நடிகர் விஜய் பாஜக கூட்டணியில் இணைப்போவதாக ஊடகங்கள் தொடர்ந்து செய்தி வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில் அது குறித்து தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரனிடத்தில் இன்று மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டன. அதற்கு அவர் பதிலளிக்கையில், கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மத்திய பாஜக அரசும் அதை உன்னிப்பாக கவனிக்கிறது. அதே சமயம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயை பாஜக கூட்டணிக்கு அழைப்பதாக சொல்வதெல்லாம் ஊடகங்கள் பரப்பும் வதந்தியாகும். அதிலும் நடிகர் விஜய் பாஜகவை தனது கொள்கை எதிரி என்று கூறி வருகிறார். அப்படி இருக்கும்போது அவருடன் எப்படி கூட்டணி பேசுவார்கள்? இப்போது வரை அதற்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை. ஊடகங்கள் தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயை பாஜக கூட்டணிக்கு அழைப்பது போன்று பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறார்கள் என்று அதற்கு nayinar nagendran ஒரு மறுப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறார்.